ஒரு ஜீவராசியை போய் காயப்படுத்தாதப்பா, அது வலிக்குமான்றோம். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போய் ரொம்ப ஜட பொருள் அதிகமா போட்டு இது பண்ணாதப்பா, அது என்ன வெயிட் வைக்கணும்னு அதுல இருக்குது அந்த வெயிட் வைப்பா, அதுக்கு மேல வெயிட் வைக்காதப்பா, தூக்கி போடாத பார்த்தா கொஞ்சம் பொறுமையா தான் வை, ஒன்னும் ஆக போறது இல்லை. இந்த எண்ணம் என்ன பண்ண ஒண்ணு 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 விழிப்பாக்கி உன் அறிவை நுட்பமாக்கிடும். வேற ஒண்ணும் பண்ணாது. இதான் உண்மைதானே. வேற என்ன பண்ண போகுது? இப்படி நினைக்கிறது என்ன ஆக போகுது?
வேற
உன் அன்பு அதீதமாக போகுது, உன் விழிப்பு அதீதமாக போகுது, உன் சிந்தனைகள் நுட்பமாக போகுது, நீ யாருன்ற புரிதல் ஈஸியா தெரிஞ்சுக்கூடிய வழியை கொடுக்க போகுது. ஏன்னா நீ வலிக்கவே கூடாதுன்றதுக்கோசரம் தான் உங்களுக்கு அது. இப்போ வெயில் அடிச்சா அந்த உடம்பு எல்லாமே எரியும், வலிக்கும், சட்டை போட்டுங்க. நீ நடந்தா கீழே காலுகளுக்கு குத்தும்பான், அதுக்கு செருப்பாரு. உண்மைதானே?
உண்மைதான்.
முடிஞ்ச வரைக்கும் அது எந்த அளவுலாம் உன்னை காக்க முடியுமோ அந்த காக்கிற வேலையை பாக்குற ஒரு பொருளை நீ காட்டா என்ன குறைஞ்சா போற, நீ அதை பெருசா பார்த்தா என்ன கரைஞ்சா போற. இது எல்லாமே நடக்கும். கரைஞ்சு போவ, மறைஞ்சு போவ, நீ ஒரு ஒளியா மாறுவ. இப்படி நான் நினைக்கிற மாதிரி நடந்துக்கினா இதே போல நீ உணர்ந்தா இது நடக்கும். அந்த வேலையை அதுவே பார்க்கும், வேற ஒண்ணும் இல்லை. உன்னை இப்ப இருக்கும் போதும் உனக்கு அது ஒரு ஆடையாவும் செருப்பாவும் உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருளாவும் வந்து உதவி பண்ணுது. நீ அது மேல அன்பை காட்டிட்டன்னா நீ ஒளியாவும் நீயே இந்த உணர்வாவும் நீயே அனைத்துமாவும் இருக்கிற புரிதலே கொடுக்கக்கூடிய தகுதி அந்த செயலுக்குள்ள இருக்குது. ஏன்னா அந்த பொருளுக்கு அன்புன்ற ஒரு விஷயம் வெளிப்படுது.
கண்டிப்பா
நான் தான் சொன்னேன், ஜட பொருள் அருளை கொடுக்குறாங்க நம்ம அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா அவங்க வந்து அருள் கொடுக்குற உண்மைதானே.
உண்மைதாங்கய்யா.
ஒரு செருப்பு போடுறோம், எவ்வளவு வேலை வச்சாலும் செருப்பு போட்டு நடந்து போயிட்டே இருக்கலாம். ஆனா செருப்பு இல்லை அப்ப தெரியும் அந்த செருப்போட தன்மை என்னன்னு.
ஆமா, உண்மை.
உடம்புல அந்த துணி இல்லைன்னா அந்த வெயில் பட்டா அப்ப தெரியும் நம்மளுக்கு இந்த துணியோட மகிமை என்னன்னு. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
ஒண்ணுமே இல்லை. ஒரு பசிக்கிற சமயத்துல உணவு இல்லைன்னா தெரியும் அந்த உணவோட அருமை என்னன்னு. அப்ப என்னன்னா அந்த பொருள் நம்ம என்னவா காத்து இருக்குது, நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு நன்மை பண்றாங்க. அப்ப நன்மை பண்றவங்களுக்கு நம்ம நன்மை பண்ண என்ன, அவங்க நம்ம சிறப்பா பாத்துக்கினா என்ன, என்ன குறைஞ்சா போறோம் நம்ம? நான் சொன்னேன், குறைஞ்சு போக மாட்டேன், கரைஞ்சு போவேன், மறைஞ்சு போவேன், ஒளியா போவேன், நீ அனைத்துமா மாறுவ.
கரைஞ்சு உண்மை.
இதுதான் நடக்கும், வேற ஒண்ணும் நடக்காது. ஒருத்தர் மேல அன்பு காட்ட என்ன வருது, என்ன வரப்போகுது, வேற என்ன வந்துடும் போகுது, வேற ஒண்ணும் வராது. அந்த அன்புன்றத நீங்க ஒரு மனிதன்கிட்ட காட்டுறதுக்கும் ஒரு ஜீவராசிட்ட காட்டுறதுக்கும் ஒரு மரஞ்செடி கிட்ட காட்டுறதுக்கும் ஜட பொருள்கிட்ட காட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இது மூணுத்தையுமே வித்தியாசம் இருக்கு. இந்த ஒரு நாலு விஷயத்துக்கு வித்தியாசம் இருக்கு. ஆனா அந்த வித்தியாசத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஜட பொருள்கிட்ட போய் பண்றது மட்டும்தான் மூலத்தையே புரிய வைக்க தகுந்த இருக்குது.